குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிம்மராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பொது பலன்களை இன்றைய பதிவில் நாம் காண்போம். நேயர்களே, நீங்கள் இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பகவான் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷப ராசிக்கு நகர்றாரு. இதை தான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாருன்னு சொல்லக்கூடிய அந்த ஈவெண்ட், அந்த ஒரு நிகழ்வு. இந்த ரிஷபத்தில் ஒரு வருஷ காலம் சஞ்சரிக்க போறார். அதாவது ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் சஞ்சரிக்க போறார். இந்த காலகட்டத்தில் நம்ம சிம்ம ராசி லக்ன நேயர்களுக்கு குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை தொழில், குடும்பம், வாழ்க்கை, பணவரவு போன்ற விஷயங்களை கொடுக்க போறான்றதை டீட்டெயில்டாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி முக்கியமான கிரக நிலைகள், அதாவது வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது இவங்களும் நமக்கு பலன்களில் பெரும் பங்கு வகிக்க போகிறவங்க. நம்ம என்னதான் குருவை ஃபோக்கஸ் பண்ணாலும் இவர்களும் ரொம்ப முக்கியம். அதனால் இந்த கிரகங்களோட இணைவு அமைப்பு எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். உங்களுடைய இரண்டாம் இடமான கன்னியில கேதுவும், ஏழாம் இடமான கும்பத்தில் சனியும், எட்டாம் இடமான மீனத்தில் ராகுவும் இருக்காங்க. ஸோ ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் இருந்தார். அந்த ஒன்பதுல இருந்து இப்போ ரிஷபராசி பத்தாம் இடம், பத்தாம் வீட்டுக்கு குரு பகவான் வர்றாருங்க. சிம்ம ராசி லக்ன நேயர்களுக்கு பல விதத்திலையும் ஒரு புது மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குரு பயிற்சி இந்த பயிற்சி. அதுலேயும் குறிப்பாக தொழிலில். ஏன்னா அவர் வரக்கூடிய இடம் பத்தாம் இடம். பத்தாம் வீடுன்றது உங்களுடைய தொழில் ஸ்தானம். சிம்ம ராசி லக்ன நேயர்களுக்கு பல விதத்திலும் பல விதமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய குரு பயிற்சி இந்த பயிற்சி. அதுலேயும் குறிப்பாக தொழிலில். தொழில்னா ஜஸ்ட் பிஸ்னஸ் மட்டும் கிடையாதுங்க. வேலை செய்கிறவங்க, மற்றபடி மந்த்லி மாச சம்பளம், கூலி வேலை, இந்த மாதிரி எந்த வேலை நீங்கள் செய்கிறா இருந்தாலும் அதில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். அது என்ன மாதிரி மாற்றம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நிச்சயமாக ரொம்ப காலமாக ஒரு இடத்துல வேலை பார்த்துருக்கீங்கனாக்கா அந்த இடத்துல உங்களுக்கு வந்து கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது, ஸ்லோவாக இருக்குது, ரொம்ப ரொம்ப மந்தமாக இருக்குது, பெருசாக ஒன்றும் மாற்றங்கள் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டுருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த குரு பெயர்ச்சி, இந்த குரு பகவான் அந்த டக்குன்னு அந்த வேலையிலேருந்து உங்களை வெளில வர மாதிரி செஞ்சிருவார். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல நீங்கள் இன்னொரு வேலையை கண்டுபிடிச்சி அந்த வேலைக்கு போகிற மாதிரியான ஒரு அமைப்புகள் வரும்.
அதே மாதிரி தான் தொழிலும். ரொம்ப காலமாக ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கீங்க, அந்த தொழிலில் கொஞ்சம் அப்படியே மந்தமாக இருக்குது, நஷ்டமாக இருக்குது, அல்லது வருமானத்துக்கும் செலவுக்கும் கரெக்டாக போயிட்டுருக்கு, பெருசாக பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்களும் அந்த தொழிலிருந்து புதுசாக ஏதாவது டீவியேட் பண்ணி வேறு ஏதாவது செய்கிறது, அந்த தொழிலை க்ளோஸ் பண்ணிட்டு வேறு ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறது, இல்லை அதை முடிச்சுட்டு வேலைக்கு போகிறது, இந்த மாதிரி மாற்றங்களை தொழில் சார்ந்த இடங்களில் கொண்டு வரக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி உங்களுக்கு இருக்க போகுது நேயர்களே. இந்த குரு பெயர்ச்சி காலம் பத்தாம் இடத்திற்கு குரு பகவான் வரும்போது தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்துவார்னு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தன்னுடைய பார்வையால் பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வையால் உங்களுடைய இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்குறாருங்க. ஸோ நிறைய பண கஷ்டத்தில் சிக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசி லக்ன நேயர்களுக்கு கையில் பணம் புழங்கும், கையில் காசு பணம் புழங்கும். ஆனால் நான் அதாவது எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நீங்களே வேலை விடுற மாதிரி விட்டுறாதீங்க. விட்டிங்கன்னா திருப்பி ஒரு வேலையை கண்டுபி கண்டுபிடிச்சி அதில் போய் ஜாயின் பண்ணி திருப்பி இந்த இடத்துக்கு வர்றதுன்றது கஷ்டமாக போயிடும். அதுவாக வேலை சூழல் அப்படி மாதிரி உங்களை கொண்டு போகுது, வேலையிலேருந்து வெளியில் போகணுன்ற மாதிரி போகுதுன்னா தப்பு இல்லை, நீங்கள் இன்னொரு வேலை உடனே உங்களுக்கு கிடைச்சிரும். பட் நீங்களா நான் ரிசைன் பண்ணிட்டு வேறு ஏதாவது பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாத வேலையை நீங்களாவே தூக்கி போடாதீங்க, அது கொஞ்சம் கஷ்டமாக போயிடும். தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது பொருளாதார வளர்ச்சி அபரிமிதமாக வளர்த்து விடுவார். கையில் காசு பணம் தாராளமாக புழங்கும். அது நீங்கள் லோன் வாங்குவீங்களா, கிரெடிட் கார்டுலேருந்து எடுத்து காட்டுவீங்களா, ஃப்ரெண்டோட காசா, அப்பா அம்மா காசா, அதெல்லாம் தெரியாது. காசு பணம் கையில் தேவைக்கு புழங்கும். செலவு பண்ணுறதுக்காக யோசிச்சுட்டு ரொம்ப கடன் வாங்குறதா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு வராது. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த டைமில் தொழில் தொடங்குற மாதிரி இருந்தால் ஒரு தடவைக்கு பத்து தடவை தொழில் மார்க்கெட் என்ன, எந்த மார்க்கெட்டில் நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, என்ன மாதிரி ஃபீல்டு, அந்த ஃபீல்டில் உங்களுக்கு என்ன ரோல், என்ன, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அந்த பொருளை யார்கிட்ட விற்க போகிறீங்க, அவங்க காசெல்லாம் எப்படி கொடுப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்களை ஒரு தடவைக்கு பல தடவை அலசி ஆராய்ந்து கொண்டு தொழில் தொடங்குங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது, சொந்த பந்தத்துக்குள்ளேயே தான் தொழில் பண்ணுறோம், ஒன்றும் பெருசாக யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இருந்துச்சுனாக்க பரவாயில்ல, இப்போ நீங்கள் தொழிலில் தொடங்குங்க. பட் அப்படி இல்லாத பட்சத்தில் நான் ஒன்று தொடங்குறேன் சார், எப்படியும் கஸ்டமர் வருவாங்கல்ல, வந்து நம்மகிட்டையும் வாங்குவாங்க, பொருள் தரமாக இருந்தால் போதும்ல, இந்த மாதிரி எண்ணத்தோட கஸ்டமர் யாருன்னே தெரியாமல் பொருளை மட்டும் நான் தயாரித்து விற்கிறேன், யாராவது ஒருத்தர் வந்து வாங்குவாங்க அப்படின்ற எண்ணத்தில் நீங்கள் தொழில் தொடங்குறீங்கன்னா தயவு செய்து கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். இந்த நேரம் தொழிலில் சில சிக்கல்கள் ஏற்படக்கூடிய நேரம் புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு. ஸோ கொஞ்சம் பார்த்து கவனத்தோடு இருங்க. ஆல்ரெடி தொழில் செஞ்சிட்ருக்கவங்க பல வருஷங்களா உங்களுக்கு தொழிலில் ஏதாவது மாற்றங்களை புகுத்தக்கூடிய அல்லது மாற்றம் தானாகவே நடக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். உங்களுடைய ஜனன கால அமைப்பு, ஜாதக அமைப்பு நல்ல கிரக திசைகள், புக்திகள் அதெல்லாம் இந்த டைமில் நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த பொருளாதார யோகம்னு சொன்னேன் இல்லையா, அதை வச்சு ஏதாவது ஒரு சொத்து வாங்குறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் வாங்குற சொத்தை குடும்ப உறுப்பினர்கள் பேரில் வாங்குங்க, உங்கள் பேரில் வாங்க வேண்டாம். குருவினுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீடான விருச்சிகத்தில் விழப்போகுது. அப்போ இந்த விருச்சிக ராசி நான்காம் இடம்னு சொல்றது சுகஸ்தானம். ஆரோக்கிய குறைபாடுகள், மனக்குழப்பங்கள் இதெல்லாம் அதிகமாக இருந்த சிம்ம ராசி லக்ன நேயர்கள் இந்த மனக்குழப்பம் ஆரோக்கிய குறைபாட்டிலிருந்து வெளில வந்துடலாம். ஏன்னா குருவின் பார்வை அந்த இடத்துக்கு விழுது. முழுசா வெளில வரலன்னா கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல, முன்னைக்கு இப்போ எவ்வளோ பரவாயில்லன்ற லெவலுக்காவது வந்துடுவீங்க. டிப்ரெஷன் ஸ்டேட்ல இருந்தவங்க, வேற ஏதாவது குடும்ப பிரச்சனையோ அல்லது பணப்பிரச்சனை காரணமாக மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்தவங்க அத்தனை பேருமே இப்போ மனதளவில் ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் வரக்கூடிய அந்த ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்பட்டுருச்சு. கவலைப்பட வேண்டாம். வீடு வாசல், வண்டி வாகனங்கள் வாங்க விற்க இது ஒரு நல்ல காலம், செய்யலாம். குருவின் பார்வை நான்காம் இடத்திற்கு விழுவதால் செய்யலாம். நெஞ்சு பகுதியில் வலி, வேதனை, எரிச்சல், ஹார்ட்ல ஸ்டென்ட் வச்சிருக்கிறவங்க, பைபாஸ் பண்ணியிருக்கிறவங்க, ஆஸ்துமா கோளாறு, நுரையீரல் கோளாறு இருக்கிறவங்க, நீங்கள் எல்லாருமே இந்த டைமில் உங்களுக்கு பிரச்சனைகள் உடல் ரீதியாக வராது. எக்ஸசைஸ் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள். இருக்கிற பிரச்சனை குறைஞ்சி மருந்து மாத்திரை சாப்பிட்றது நிறுத்தக்கூடிய அளவுக்கு ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். கல்வி மேம்படும். நீங்கள் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களாக இருந்தாலும், கல்லூரி மாணவர்களாக இருந்தாலும், ப்ரைவேட் காலேஜஸ்க்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இந்த மாதிரி என்ட்ரன்ஸ்க்காக படிக்கிற நீட் இந்த மாதிரி படிக்கிறவங்களா இருந்தாலும், அரசாங்க வேலை வாய்ப்புக்காக படிச்சுட்டு இருக்கக்கூடிய கவர்மெண்ட் சர்வீசஸ்க்காக படிக்கிறவங்களா இருந்தாலும், கல்வி எதுவாக இருந்தாலும் கல்வி நிலை மேம்படும். ஆனாலும் சோம்பேறித்தனத்தையும் மந்தத்தன்மையும் நீங்கள் போக்க வேண்டியிருக்கும். ஏன்னா சனியின் பார்வை நேரடியாக உங்களுடைய ராசியில் விழறதுனால மந்தத்தன்மையும் சோம்பேறித்தனமும் உங்களை வேலை செய்ய விடாது, ரொம்ப லெத்தார்ஜிக்காக இருக்க வைக்கும். குரு பகவானினுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீடான மகரத்தில் விழுது. அப்போ ஆறாம் இடத்திற்கு குருவின் பார்வை வரும்போது கடன் தொல்லையால் அவதிப்பட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு கடன் தொல்லை ஒரு கண்ட்ரோல்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கடன்லாம் அடைக்கக்கூடிய அமைப்புகள் சிம்ம ராசி லக்ன நேயர்களுக்கு வந்துடும். முழுசாக கடன் அடைக்க முடியலனாலும் ஓரளவுக்கு கடன் செட்டில் பண்ணக்கூடிய கால அளவு வந்துடுச்சு. நோய் தொல்லைகள், மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தது, இந்த மாதிரி பிரச்சனைகள் நான் ஆல்ரெடி சொன்னேன், சுகஸ்தானத்துக்கு குரு பார்வை வந்துடுச்சுன்னு. அப்போ அப்பயே வந்து ஹெல்த் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன். இப்போ நோய்கள் ஆல்ரெடி உங்கள் உடம்புல ஏதாவது நோய்களுக்கு நீங்கள் வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் அந்த வைத்தியம், அந்த நோய் அப்படின்றதோடைய தன்மை, வீரியம், தாக்கம் குறைஞ்சிரும். எதிரிகள், அதாவது உங்களுடைய வேலை பார்க்குற இடத்துலையோ குடும்பத்திலேயோ அக்கம் பக்கத்துலேயோ நீங்கள் நல்லா இருக்கிறத பார்த்து வைத்தறிகிற வயிறு வைத்தறிச்சல் படுறவங்க தான் உங்கள் எதிரிகள்.
அவங்க அவங்களால் இருந்த பிரச்சனை, அவங்களால் இருந்த கஷ்டங்கள், கண் திருஷ்டி பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு போட்டியாக உங்களை பார்த்தவங்க அவர்கள் முன்னாடி ஓரளவுக்கு நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய சூழல் உங்களுக்கு வந்துடும். மாதச்சம்பள வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில மாற்றங்கள் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா? புதுசாக போகிற இடத்துல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியும் உங்களால். உயர்கல்வி அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது, பயப்பட வேண்டியதில்லை. ஒன்றும் பெரிய பாதிப்புகள் உயர்கல்விக்கெல்லாம் இல்லை. நீங்கள் படிக்கலாம், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். படிச்சுட்டு உயர்கல்வி அந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு பார்ட் டைம் வேலை வாய்ப்புகள் கூட உங்களுக்கு இப்போ கிடைக்கும். ஒரு வருட காலத்தில் கலைத்துறை சார்ந்த சிம்மராசி லக்ன நேயர்களுக்கு நீங்கள் கோபம் முன்னே, அதாவது இந்த முன் கோபம்னு சொல்லுவாங்கள்ல, ரியாக்ட் பண்ணுறது, ஷார்ட் டெம்பர், உள்ளுக்குள்ளே வைக்காம டக்குன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசக்கூடிய அந்த அந்த சுபாவத்தை குறைச்சிக்கணும். உங்களுக்கு வர்ற வாய்ப்புகள் உங்களுடைய கோபத்தால் பறிபோக வாய்ப்பு இருக்குது. பாரம்பரிய துறைகளில் தொழில் பண்ணக்கூடிய நேயர்கள், விவசாயம், கால்நடை வளர்க்கிறது, மரம் ஏறுதல், மீன் பிடித்தல், தச்சு தொழில், பொற்கொள்ளர், இந்த மாதிரி இருக்கக்கூடிய துறைகளில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே உங்கள் தொழிலில் கண்டிப்பாக இந்த டைம் ஸ்லோவாகும், மந்தகதி ஏற்படும். தொழிலை விட்டுட்டு வேறு தொழிலுக்கு போகலாமான்ற அளவுக்கு பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் பாரம்பரியமாக ரொம்ப காலமாக செஞ்சிட்ருக்கிற அந்த தொழிலை விட்டுறாதீங்க. இப்போ இல்லைனாலும் அடுத்த வருடம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். கூட ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒரு வருமானத்துக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு சின்னதாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்த்துக்கோங்களேன். இல்லத்தரசிகளுக்கு கொஞ்சம் குழப்பமான, குடும்பத்தாரால் மன கஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் ஏழில் இருக்கக்கூடிய சனியும் கணவனாலும் கணவன் வீட்டு உறவினர்களாலும் வேறு குடும்ப உறுப்பினர்களாலும் சில பல சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். இது வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாகவும் எச்சரிக்கையோடும் கையாண்டா மட்டும்தான் குடும்பத்தில் பெரிய பாதிப்புகள் வராமல் நல்ல விதமாக கொண்டு போக முடியும். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் நேர்மையாக இருப்பாங்க, ஓரளவு முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக இருப்பாங்க, ரொம்ப இல்லைனாலும் இருப்பாங்க. அதே மாதிரி சிம்மராசிக்காரங்களுக்கு டக்குன்னு கோவம் வந்துடும். முதுகுக்கு பின்னாடி ஏதாவது செஞ்சிட்டோம்னா டக்குன்னு கோவம் வந்துடும், அடிச்சிருவாங்க அல்லது கோவப்பட்டுருவாங்க. ஆனால் அந்த கோவமும் கொஞ்ச நேரத்தில் மறைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கெப்பாசிட்டி உள்ளவங்க சிம்மராசிக்காரங்க. பட் இப்போ உங்களுடைய அந்த கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குன்ற மாதிரியான அந்த கேரக்டரில் கோவத்தை மட்டும் எல்லாரும் எடுத்துக்கிட்டு சண்டை போடுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க, குணத்தை யாரும் பார்க்க மாட்டாங்க. அது மாதிரியான ஒரு டைம். ஸோ கொஞ்சம் பொறுமையோடு இருங்க. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ மார்க்கெட்டிங், வங்கித்துறை, ஜோதிடம், பொருளாதார ஆலோசனை, வர்த்தக ஆலோசனை, இந்த மாதிரி கன்சல்டேஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி புதன் சார்ந்த தொழில், இந்த மூளை வச்சு செய்யக்கூடிய யூக அடிப்படையிலான வர்த்தகங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்வளர்ச்சியை பெறும், பயப்பட வேண்டியதில்லை. மற்றபடி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குன்னு. வெளிநாடு வாய்ப்புகள் கொஞ்சம் தடைப்படும். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு வாய்ப்புகள் தடைப்படும். ஏதாவது ஒரு ஆஃபர் லெட்டர், வேலை வாய்ப்பு கை வரைக்கும் வந்துட்டு இதான் நாளைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அது தட்டி போக வாய்ப்பு இருக்குது. ஸோ விடாமுயற்சியை நீங்கள் திருப்பி செய்கிற பட்சத்தில் உங்களுக்கு திரும்பியும் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். முன்னமே சொன்ன மாதிரி கணவன் மனைவி உறவுகளில் சிறு சிறு சங்கடங்கள் வரும், பொறுத்து தான் போகணும், அமைதியாக தான் இருக்கணும். உங்களுக்கு முழுக்க முழுக்க அப்படியே ரோஜா பூ தட்டில் வச்செல்லாம் வந்துட்டு அன்பாக யாரும் நடந்துக்க மாட்டாங்க, கஷ்டப்படுத்துவாங்க. புரிஞ்சுக்கிட்டு வாழணும். வாழ்ந்தால் வருங்காலங்களில் இருக்கக்கூடிய நல்ல சந்தோஷமான நாட்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். இப்போது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு ஏதாவது பண்ணி அவசரப்படுத்திட்டிங்கன்னா அப்புறம் வருங்காலம் அப்படின்றது சூனியமாகி போயிடும். பயப்பட வேண்டியதில்லை சிம்மராசிக்கு. சில சில கிரக இணைவுகள் கொஞ்சம் மோசமாக இருந்தாலும் கூட மற்றபடி ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஆரோக்கியம் நல்லா இருக்குது, தன்னம்பிக்கை வரும், கல்வி நல்லா இருக்குது, பொருளாதார வளர்ச்சி இருக்குது, தொழிலில் மாற்றம் இருக்குது. ஸோ நல்ல பலன்களும் இருக்க தான் செய்யுது. வெறுமே வெறும் கெடுபலங்கள் மட்டுமே எல்லாம் இல்லை. ஸோ பயப்பட வேண்டாம். சில விஷயங்களில் கவனமாக இருந்துட்டிங்கன்னா போதும், சரிங்களா? அதே போல் முதியோர்களாக இருக்கீங்கனாக்கா அடிக்கடி யூரின் வரக்கூடிய அந்த யூரின் பாத்தில் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அரசு உயர் பதவிகளில் இருக்கிறவங்களா இருந்தாலும், அரசியல்வாதிகளாக இருந்தாலும், தொண்டர்களாக இருந்தாலும் சிம்மராசினாக்க உங்கள் தலைமை மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் எல்லாத்தையும் செய்கிறேங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் முன்ன முன்னாடி நின்று செஞ்சு கொடுக்குற வேலையை செய்ய வேண்டாம், பின் வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு நீங்கள் பின்பக்கத்தில் இருந்தாவே போதும். முன்பக்கத்தில் போய் உங்கள் மூஞ்சி காட்டி பொறுப்பை கலை கையில் வாங்கிட்டு அந்த பொறுப்பை முடிக்க முடியாமல் போய் கெட்ட பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் பேக் அடிங்க. இப்போ பேக் அடித்தா தான் பின்னாடி பாய முடியும். ஸோ இப்போ பேக் அடித்து கொஞ்சம் ரிவர்ஸில் நில்லுங்க, சரிங்களா? இது வந்து பதுங்கி பாயக்கூடிய அந்த அந்த வேலைகளில் பதுங்கக்கூடிய ஸ்டெப் இது. பாயறது இதுக்கப்புறம் தான். ஸோ இப்போ பதுங்கலாம். மற்றபடி சிறப்பாக தாங்க இருக்குது, ஒன்றும் பயப்பட வேண்டாம், ஒன்றும் பெரிய பாதிப்புகள்லாம் இல்லை, ஓரளவுக்கு ஆவரேஜாக நல்லா தான் இருக்குது. இந்த அக்டோபர் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு குரு வக்கரம் அடைகிறார் பத்தாம் இடத்துல. பெரும்பாலும் தொழில் சேஞ்ச் ஆகுறது, இடமாற்றம், பிஸ்னஸ் மாற்றம், தொழிலில் ஏதாவது பிரச்சனை வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த அக்டோபர் பத்தாம் தேதி குரு வக்கரத்துக்கு பிறகு தான் ஏற்படும், சரிங்களா? அப்போ நீ உங்களுக்கு இயற்கையாகவே வேலை அந்த டைமில் இன்னொரு கம்பெனிக்கு போகிற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த டைம் பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட அந்த டைமில் நீங்கள் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. நான்கு நான்கரை மாதம் கிட்டத்தட்ட பிப்ரவரி முடிகிற வரைக்கும், பிப்ரவரி பாதியில் உங்களுக்கு வந்து வக்கர நிலை இருக்கும், பிப்ரவரி பாதி வரைக்கும். ஸோ கிட்டத்தட்ட அந்த காலகட்டம் வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும்.
சரிங்களா? பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எல்லாருக்கிட்டையும் எச்சரிக்கையாக இருக்கணும். யாரையும் நம்பி கொடுத்துடக்கூடாது. புரிஞ்சுதா? சரி நேயர்களே, இதுதான் உங்களுக்கான இந்த குரு பெயர்ச்சிக்கான பொதுவான பலன்கள். உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிற விஷயம் என்னென்ன? ஆரோக்கியம், வீடு வாசல், வண்டி வாகனம், பண வளர்ச்சி, பணம் கைக்கு வர்றது, பணப்புழக்கம், தொழில் மாற்றம், தொழில் முன்னேற்றம், வேலை மாற்றம், அதே மாதிரி உங்களுக்கு நோய் தாக்குதல் குறையிறது, இதெல்லாம் வந்துட்டு மன நிம்மதி, மன உறுதி ஏற்படுறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயம். கொஞ்சம் சேலஞ்சிங்கான விஷயம் என்னென்னா, வேலையில் மாற்றம் ஏற்படக்கூடிய அந்த அமைப்பு சிலருக்கு சேலஞ்சாக அமையும். குடும்ப பிரச்சனைகள், கணவன் அல்லது மனைவியால் சில சில சங்கடங்கள், மந்தகதி, சோம்பல் அல்லது உங்களுடைய எண்ணங்களில் ஒரு தெளிவு இல்லாமல் இருப்பது, சிலருக்கு எப்பயோ நடந்த ஏதாவது ஒரு பிரச்சனைனால இப்போ அதுக்கான பதில் சொல்கிற மாதிரி வருது. இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? திருமண அமைப்புகளுக்காக முயற்சி இருக்க கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு திருமணத்திற்கான அமைப்பு இப்போ நீங்கள் பொண்ணெல்லாம் பார்த்து வைக்கலாம், மாப்பிள்ளை பார்க்குறதெல்லாம் பண்ணலாம், செய்கிறது மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணலாம். சரிங்களா? சரி, நல்ல கால நேயர்களே, இப்போ நான் சொல்லியிருக்க பலன்களில் உங்களுக்கு எல்லாம் நடந்துருச்சு. இப்போ நான் சொன்னதில் உங்களுக்கு ஏதாவது நடந்திருந்தா நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதுங்க. இல்லை நான் ஏதாவது சொல்லாமல் விட்டுட்டேன், உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விஷயத்தை நான் டச் பண்ணல அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்களோ கேள்விகள் இருந்தால் கீழே நம்பர் இருக்குது பாருங்கள், என்னோடய கான்டாக்ட் நம்பர். அதில் கான்டாக்ட் பண்ணி என்னோடய ஆஃபீஸ் நம்பருக்கு நீங்கள் பேசுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ என்ன தேவையோ அதை கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் கிடைக்கும். ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, பரிகாரங்கள் செய்யணுன்னாலோ, ஜாதகம் எழுதணுன்னாலோ, யந்திரங்கள் எழுதணுன்னாலோ, பொருத்தம் பார்க்கணுன்னாலோ, வேறு ஏதாவது அமானுஷ்ய பிரச்சனைகள் இருந்தாலோ தவறாமல் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கான பலன் கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.